நான் படித்ததில் எனக்கு பிடித்தது படிக்கிறேன், கேளுங்களேன். மனிதன் ஜெகிக்காத ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். மனிதன் ஜெகிக்காத ஒரு விஷயம் மரணம் மட்டும்தான். ஒரு பிறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் பெற்ற அங்கீகாரத்தை சொல்லும். ஒரு இறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லும். ஒரு பிறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் பெற்ற அங்கீகாரத்தை சொல்லும். அவன் இறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லும். வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது. என்ன? வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது. இருக்கின்ற பொழுது இல்லாத மரியாதை இல்லாத போது இருக்கின்றது. கூட்டத்தோடு இறைவனும் மயானத்திற்கு வந்தான். அப்போது யோசித்தான், நேற்றைய சவத்தை நாளைய சவங்கள் சுமந்து வருகின்றன என்று. மீண்டும் யோசித்தான், இறப்பொன்று ஒன்று இல்லாது இருக்குமானால் இந்நேரம் மனிதன் கடவுளையே கொன்றிருப்பான். இறப்பொன்று ஒன்று இல்லாது இருக்குமானால் இந்நேரம் மனிதன் கடவுளையே கொன்றிருப்பான். பாவம், ஆடிய மனிதர்கள் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தான் மயானம். ஆடிய மனிதர்கள் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தான் மயானம். வந்த வேலை முடிந்தது, சென்றது கூட்டம். இது ஆறறிவு ஓய்ந்து அடங்குகின்ற ஆட்டம். இறைவன் யோசித்தான், உயர்ந்த சாதியினருக்கும் தாழ்ந்த வகுப்பினருக்கும் தனித்தனியே மயானங்களா? மதங்கள் ரீதியிலும் மயானத்தில் பிரிவுகளா? சாம்பல் மேட்டில் கூட சன்மார்க்க பிரச்சனைகளா? <laughs> என்ன மனிதனடா இவன்! என்ன மனிதனடா இவன்! அரைஞான கயிற்றை அறுத்து கொள்ளும் வேளையிலும் அடங்க மறுக்கிறானே இந்த மனிதன் என்றான் இறைவன். சரி, அங்கிருந்து இறைவன் கிளம்ப புறப்பட்டான். ஆவிகள் சில அவரை அடையாளம் கண்டு கொண்டன. யார் நீ என்றான் இறைவன். அப்போது ஆவி, நேற்று வரை நான் முதலாளி, இன்று என் நிலை எனக்கே தெரியவில்லை என்றது. <laughs> ஆண்டவன் சிரித்தான். 80 வயது எனக்கு, இந்த இடம் தேவைதானா என்றது ஒரு ஆவி. ஆண்டவன் சொன்னான், எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பது அல்ல வாழ்க்கை, எப்படி வாழ்ந்தாய் என்பதுதான் வாழ்க்கை என்றான்.
இறைவா, என்னை ஏன் படைத்தாய், இந்த சிறைக்குள்ளே ஏன் அடைத்தாய் என்று கேட்டது ஒரு அரசியல் ஆவி. ஆண்டவன் அதற்கும் பதில் சொன்னான். இங்கு இடைத்தேர்தலே வராதா என்று கேட்டது அதே ஆவி. ஆண்டவன் சொன்னான், இன்னும் நீ திருந்தவே இல்லையா என்றான். ஒரே அழுகை சத்தம், ஒரே அழுகை சத்தம். பெண்ணாக பிறந்தது போதுமடா சாமி என்றது ஒரு ஆவி. ஆண்டவன் அருகில் வந்து காதோரமாய் சொன்னான், ஆணாக பிறந்து பார், அதைவிட கஷ்டம் என்றான். இறைவா, நான் செய்த பாவம் என்ன என்று அழுதது ஒரு குழந்தை ஆவி. இறைவா, நான் செய்த பாவம் என்ன என்று அழுதது ஒரு குழந்தை ஆவி. பாவிகள் நிறைந்த உலகத்தில் நீ பிறந்தது தானடா நீ செய்த பாவம் என்றான் ஆண்டவன். சரி, நல்லவர்களை எல்லாம் சீக்கிரம் அழைத்துக் கொள்ளுகிறாயே, கெட்டவர்களை எல்லாம் நீண்ட நாள் வாழ வைக்கிறாயே, இது என்ன உன்னுடைய நீதி என்றது ஒரு ஆவி. நல்லவர்களை விட்டு வைத்தால் அவர்களும் கெட்டவர்கள் ஆகிவிடுகிறார்களே என்றான் ஆண்டவன். சரி, மண் படைத்தாய், மனம் படைத்தாய், மண் படைத்தாய், மனம் படைத்தாய், பின்பு ஏன் இந்த உலகத்தில் மதம் படைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி. ஆண்டவன் அதற்கும் பதில் சொன்னான். என்ன சொல்லியிருப்பான்? ஆண்டவனுக்கும் அடி சறுக்கும் என்றான். ஆண்டவனுக்கும் அடி சறுக்கும் என்றான். ஒரே சிரிப்பு சத்தம், ஒரே சிரிப்பு சத்தம். நல்ல வேளை தற்கொலை செய்து கொண்டதால் நான் தப்பித்துக் கொண்டேனே என்றது அந்த ஆவி. அப்போது இறைவன், கோழைகளோடு நான் பேசுவதில்லை என்றார். அது சரி, எல்லா உயிர்களும் பிறக்கின்றன, இறக்கின்றன, உனக்கு மட்டும் சாவே கிடையாதா என்றது என்னொரு ஆவி. யார் சொன்னது? எனக்கும் மரணம் உண்டு, எனக்கும் மரணம் உண்டு. மழலைகள் சிரிக்கும் போது நான் பிறக்கின்றேன். மனிதர்கள் இதுபோல செய்யும் போதெல்லாம் நான் ஒவ்வொரு முறையும் இறக்கின்றேன் என்றான். ஆவிகளோடு பேசியதில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை புரிந்து கொண்ட இறைவன் அங்கிருந்து மனிதர்கள் என்ற போர்வையில் நடமாடுகின்ற விலங்குகளிடமிருந்து விடை பெற்று சென்றான். நான் படித்ததில் எனக்கு பிடித்தது.